முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. உன்னை பிறனாகப் பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள் பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவராவர், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோமே ஏலோர் எம்பாவாய். முன்னை பழம்பொருக்கு முன்னை பழமையாக இருக்கக்கூடியவனே, புதுமைக்கு புதுமையாக இருக்கக்கூடியவனே, உன்னையே நாங்கள் இறைவனாக பெற்று நாங்கள் சீடர்களானோம். உன்னடியார் தாழ் பணிவோம், அவர்களையே நாங்கள் திருமணம் செய்து கொள்வோம். அவரே எங்கள் கணவராக வேண்டும், அவர்களுக்கே நாங்கள் தொண்டு செய்வோம். இதை மட்டும் நீ நல்கிவிட்டால் இதைவிட வேறு என்ன நன்மை இருக்கிறது, அருள்வாயே இறைவனே என்று வேண்டக்கூடிய பாடல்தான் இந்த ஒன்பதாவது பாடல். நன்றி, வணக்கம்.